வணக்கம். நம்ம வந்து காவேரி கம்பிவேலி நிறுவனத்திலேருந்து பேசுகிறோம். இப்போ மார்க்கெட்டில் நிறையா கம்பிவேலி நிறுவனம் வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தரம் குறைவான விலையில் நாங்கள் வேலி போட்டு தரோம்னு நிறைய விளம்பரம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு இடத்துல இந்த கான்செப்டை நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். தரம் குறைவான விலைங்கும்போது அது தரம் எப்படி கொடுக்க முடியும்? தரம் நல்லா இருக்கணும்னு சொல்லணுன்னாக்கா விலை நியாயமான விலை இருக்கணும். நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த லைனில் 25 வருஷமாக அந்த லைனில் இருக்கோம். ஸோ இப்போ பார்க்குறீங்களே, இந்த வேலி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் மயிலாடுதுறை மாவட்டத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்சிசி போஸ்ட்டு, 8 அடிக்கு ஒரு போஸ்ட்டு, கம்ப்ரஸர் டைப் போஸ்ட்டு போட்டிருக்கோம். ஒன்றாகாது, உள்ள கம்பி இருக்குது. 8 அடிக்கு ஒரு போஸ்ட்டு போட்டு 100 அடிக்கு 15 போஸ்ட் முட்டு போஸ்ட்டோட போட்டிருக்கோம். 2.5 இன்ச்சு 12 கேஜில் பக்கா கேல்வனைசிங். இந்த கேல்வனைசிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது 100% 120%லாம் இப்போ இருக்குது. சாதாரண கமர்ஷியல் கிரேடில் எலக்ட்ரோ பிளேட்டிங் கொடுத்து ஏமாற்றிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 2.5 இன்ச்சு இதுதான் நீங்கள் பார்க்கணும். 2.5 இன்ச்சு கரெக்டாக 2.5 இன்ச்சு இருக்கணும். இந்த கேஜ் வந்து 2.5 mm 2.64 mm இருக்கணும் உங்களுக்கு. அதேமாதிரி இந்த முள்ளு கம்பியை வந்து இந்த ஒரு ஒரு முள்ளுக்கு நடுப்புற அந்த கேப்பு முக்கியமாக இருக்குது. நிறையா விஷயங்கள் இதெல்லாம் தெரியாது பப்ளிக்கு. இதை கேப் ஜாஸ்தியாக இருக்கும், குறைச்ச விலையில் கொடுப்பாங்க, எலக்ட்ரோபிளேட் கம்பியாக இருக்கும். இதில் ஏமாற்றலாம். அப்புறம் இந்த லைன் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி போட்டு கட்டுறது, இந்த கம்பி எல்லாமே நம்ம ஜிஎஸ்எம் கூட உள்ள கம்பி 4 லைன் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கிரிப்பாக இது வெளியில் வச்சு கட்டுற ஒரு டைப் இருக்குது. முள்ளு கம்பியை உள்ளுக்குள்ளே வச்சு முள்ளு கம்பியை கட்டிட்டு மலை கம்பி கட்டலாம். ரெண்டும் இரண்டு விதமான சேஃப்டி நமக்கு. மாடு கன்று உரசினா நமக்கு வந்து ட்ரிபிள் இருக்கும், அது இல்லாமல் பாதுகாக்கும். உள்ளே வச்சு கட்டினா கிரிப்பாக இருக்கும். 2 மெத்தேட் இருக்குது. நம்ம கம்பெனியில் வந்து ஒன்லி ஸ்டாண்டர்டு குவாலிட்டி தான் நமக்கு முக்கியம். இதுதான் எங்களுக்கு முக்கியம். தாரக மந்திரம். நீங்கள் அதனால் அவசியம் காவேரி கம்பி வேலிகளை வாங்குங்க. உங்களுக்கு நீடித்த உழைப்பு, பாதுகாப்பு நிச்சயம் உத்தரவாதம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கம்பி வேலி வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. இன்னும் அது அப்படியே மெருகு குலையாமல் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் முக்கியம். இதை வந்து நம்ம நிரூபிக்க முடியும். இங்கே சைட்டில் வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுக்க முடியும். இன்றைக்கி பொருள் வந்து கேரண்டீடாக இருக்கும்போது தான் கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுக்க முடியும். நீங்கள் வர வர அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கஸ்டமரோட ஃபீட்பேக்கையும் நாங்கள் கொடுப்போம். நீங்கள் அதெல்லாம் தான் உங்களுக்கு கேரண்டீடு. இதில் தரமான பொருள் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் ஒரு 1க்கு 2 தடவை யோசனை பண்ணி இந்த கம்பியோட தரம் எப்படி இருக்குது, அதோட கேஜ் எப்படி இருக்குது, அதோட திக்னஸ் எப்படி இருக்குது, அதோட ஹைட்டு கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்கள் ஒன்று ஏதோ விலை குறைச்சலாக கிடைக்குதுனாக்க தரம் இருக்காது அந்த இடத்துல. நியாயமான விலை இருக்கணும், தரமாகவும் இருக்கும், நீடித்து உழைக்கும் அப்படின்னாக்க உங்களுக்கு எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ரெப்யூட்டட் கன்சர்ன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு காவேரி கம்பிவேலி நிறுவனம், Cauvery fencing works, 9443132700, 9043762700. நன்றி, வணக்கம்.